வணக்கம் யூடியூபில் ஆக்ஸ்பர்ட் ட்ரைனிங் ரமேஷ்குமார் சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன் இந்த சேனலை செய்யுங்கள் செய்யுங்கள் ஏற்றுமதி பற்றி நான் தினமும் நடத்தும் நிகழ்ச்சிகளை கண்டு பயனடையுங்கள் இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு ஏற்றுமதி செய்வது எப்படி ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம் முதல் கடிதம் நான் தரைவிரிப்புகள் வியாபாரம் செய்து வருகிறேன் ஏற்றுமதி செய்தால் நல்ல லாபம் கிடைக்குமா திரு முருகன் தரை விரிப்புகள் வியாபாரி கரூர் மாவட்டத்திலிருந்து கேட்டிருக்கிறார் இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில் உலகில் கைத்தறி பொருட்கள் தயாரிப்பில் இந்தியா சிறந்து விளங்குகிறது தமிழ்நாட்டில் கரூர் மாவட்டத்தில் ஹேண்ட்லூம் கைத்தறி பொருட்கள் தயாரிப்பில் சிறந்து விளங்குகிறது கரூர் மாவட்டத்தில் தயாரிக்கப்படும் கைத்தறி பொருட்கள் தரமாகவும் உள்ளதால் ஏற்றுமதி செய்யப்படுகிறது கரூர் மாவட்டத்தில் கைத்தறியில் தரைவிரிப்புகள் சிறந்த முறையில் தயாரிக்கப்படுகிறது நீங்கள் தரைவிரிப்புகளை கைத்தறியில் சிறந்த முறையில் ஏற்றுமதி செய்யுங்கள் ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும் நீங்கள் தரைவிரிப்புகள் ஏற்றுமதி செய்ய ஹேண்ட்லூம் எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சில் இந்திய அரசின் கைத்தறி பொருட்களுக்கான ஏற்றுமதி வளர்ச்சிக் கழகத்தில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள் நீங்கள் இந்திய அரசிடமிருந்து உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐ கோடு வாங்கி ஏற்றுமதி செய்யுங்கள் நீங்கள் கைத்தறியில் தரவிருப்புகளை தரமாக ஏற்றுமதி செய்யுங்கள் ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும் நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சொப்புகளை நடத்தி வருகிறேன் ஏற்றுமதி பயிற்சொப்புகளில் ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது முதல் பொருட்களை கப்பல் மூலமாக விமானம் மூலமாக வெளிநாடுகளை வெற்றிகரமாக ஏற்றுமதி வரை அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சிக்குகளில் விளக்கமாக தருகிறேன் ஏற்றுமதி பயிற்சொப்புகள் உள்ள தேதி பற்றிய விவரங்களை டிஸ்கிரிப்ஷனில் விளக்கமாக கொடுத்துள்ளேன் ஏற்றுமதி பயிற்சொக்களில் கலந்து கொள்ள விரும்புவவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும் ஆக்ஸ்போர்ட் ட்ரைனிங் ரமேஷ்குமார் தொலைபேசி எண் தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு நன்றி வணக்கம்